அவர்களும் லைன் நம்பர் முத்துக்குமார் எட்டயபுரம் மைந்தன் மந்தன் அவர்களும் கீழ்புறம் துவங்கி பலனை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்கோரர் சுபாஷ்.
ராமே ராமே ராமே.
லைன் நம்பர் வந்து நம்ம டீம்ல யாராவது இருக்கணும்பா, மாத்தி மாத்தி போற மாதிரி பிளான் பண்ணுங்க. மேல்புறம் தங்க மாரியப்பன் லைன் நம்பர் முத்துக்குமார் நடுவர் லிஸ்ட் எடுக்குமாறு இங்க வரவும். Raider out.
Surya இங்க வாழ. டேய் சூர்யா, ஏ அப்பா கப்பு எத்தனை கப்புடா இருக்கு வீட்டில்?
ஜெயகண்ணன் மேல வாங்க, வாயா.
அடுத்த வாரம் விளாடுறதுக்கா? பாப்போம்ல விளாட்டுலாம். கோடு போட்டுதியா இல்லை தண்ணி தெளிக்கானு எலி நல்லதா போச்சு இன்ஜுரி.
அவள் ஆட மாட்டா, தண்ணி கொடுப்பா முண்டை. வெளியில ஆட்ட பார்க்க
ஏய் இவர் போன வருஷம் விளாண்டார்ல, அண்ணன் விளாண்டார்ல.
ஒரு அளவுக்கு பெருமையா பேசுறா.
அவசியல் டைம் அவுட். ஏய் பாயிண்ட் யார் போடுறா? கரெக்டா தப்பா? இங்க போட்டாலும் அங்க சொல்லணும்பா.
பிஎம்டி இளந்திடல் இரண்டு புள்ளிகள்.
இங்க பாயிண்ட் இங்க உங்களுக்கு நான் போடுறேன். அதே மாதிரி சைடு சிறுவுல இருக்கீங்க, கொஞ்சம் தள்ளி உட்காருங்க. மேல விழுந்தா
Third right third right.
தம்பி வடபுறம் சிறுவுல கொஞ்சம் தள்ளி இருங்க, மேல விழுந்தா உங்களுக்கு தான் ஆபத்து.
வடக்கு புறம் இருக்கும் சிறுவர்கள் கொஞ்சம் தள்ளி இருங்க,
இரண்டு புள்ளி
கொஞ்சம் தள்ளி உட்காருங்க.
கிரவுண்டை விட்டு வெளியே போங்க.
இளந்தண்டல் பிஎம்டி எட்டயபுரம். Third right.
முன்னாள் இளந்தண்டல் கபடி வீரர் திரு அண்ணன் கதிர்வேல் அண்ணன் அவர்களை எங்களுடைய ஊர் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
ஒரு புள்ளி பிஎம்டி எட்டயபுரம்.
அவர்களை எங்களுடைய மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
பிஎம்டி ஐந்து புள்ளிகள்.
கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம்.
ஏய் போனை மறைக்காங்கடா,
பிஎம்டி இளந்தண்டல் ஐந்து புள்ளிகளும்
தூரம் போய் உட்காருங்க, போனை மறைக்காதங்க. தம்பி கேமராமேன் தள்ளி போ.
கன்னக்கட்டை அணி பாயிண்ட் எடுக்கும் முயற்சியில் இருக்கிறார்கள்.
இது ஷூ வேணாம், கொஞ்சம் முன்னாடி வாங்க. வாங்கய்யா. ஏ அடுத்த ஆட்டமாக தங்கமாரி நினைவு கபடி குழு எட்டயபுரம். அதனை எடுத்த வேண்டிய விவிஎஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் கட்டாங்குளம்.
ஒரு புள்ளி கன்னக்கட்டை.
கடைசி நான்கு நிமிடம். என்ன ஆட்டோ பிளேயர்ஸ் உட்காருங்க. கண்ணாக்கட்டை இளந்தண்டல் பிஎம்டி எட்டயபுரம் ஐந்து புள்ளிகளும் கன்னக்கட்டை ஒரு புள்ளிகளும். தேர்ட் ரைட். மாப்பிள்ளை மேட்ச் பார்க்க வேண்டாம். இரண்டு புள்ளிகள் இளந்தண்டல் பிஎம்டி எட்டயபுரம்.
தம்பி பாயிண்ட் போடு சத்தி. இளந்தண்டல் ரெண்டு வெட்டி புள்ளிகள்.
கடைசி மூன்று நிமிடம்.
பாயிண்ட் போடு, பாயிண்ட் தெரியல. ஏழு ஒன்று. இளந்தண்டல் ஏழு, கன்னக்கட்டை ஒன்று. Raid out one plus two three point S M C எட்ட பிஎம்டி எட்டயபுரம்.
Ilanthandal இளந்தண்டல்
அடுத்து ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய அணி வீரர்கள் தயவு செய்து உங்கள் அணியினை தயவு செய்து ஆடுகளத்தில் இறங்குமாறு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
கதிர்வேல் மேடைக்கு வா.
லைன் நம்பர்
கதிர்வேல் மேடைக்கு வாடா, மேடைக்கு வா.
இரண்டு புள்ளிகள் பிஎம்டி எட்டயபுரம். கடைசி இரண்டு நிமிடம்.
இந்த ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம்.
ஒருவன் கன்னக்கட்டை.
மூன்று புள்ளி இளந்தண்டல்.
மூன்று வெற்றி புள்ளிகள் பிஎம்டி எட்டயபுரம் அணி வீரர்கள் தட்டி சென்றார்கள். பதினைந்து ஒன்று பிஎம்டி எட்டயபுரம் பதினைந்து. கடைசி இரண்டு நிமிடம்.
கதிர்வேல் மேடைக்கு வாடா.
ஒரு நிமிடமா? சாரி, கடைசி ஒரு நிமிடம். ரைடர் அவுட். பிஎம்டி மீண்டும் ஒரு வெற்றி புள்ளிகள் பதினாறு ஒன்று.
என்ன அடுத்த டீமு?
இந்த ஆட்டம்.